ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மதிய சமையலை தாங்க செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாதமும் தள்ளிங்கொட்டை இருக்குது. எங்கள் ஊரில் வந்து தள்ளிங்கொட்டைன்னு தான் சொல்லுவோம். அது வந்து உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல, காராமணின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய ஊரில். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குழம்பு வைக்கலான் இருக்கேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு டம்ளர் அரிசி தான் போட்டிருக்கேன். இதே அதிகம் தான் எங்களுக்கு. நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். இப்போ வந்து சாதம் வச்சுட்டு அதுக்கு மேலே குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ வந்து இது வந்து சாதத்துக்கு வந்து கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க எங்கள் ஊரில் வந்து தள்ளிங்கொட்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இது காராமணின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டுங்க சொல்லுங்கள். இப்போ வந்து இதை பார்த்திங்கன்னா வறுத்து தான் குழம்பு வைக்க போகிறேன். இதை காஞ்ச தள்ளிங்கொட்டை தான் பாருங்கள். இதை வந்து வறுத்து இப்போ குழம்பு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் கல் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாண்டில் வந்து காஞ்சிடுச்சு. இதில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கல் அப்புறம் தூசி மாதிரி ஏதாச்சும் இருக்குதான்னு பார்த்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து பாண்டில் வந்து ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. இது கொட்டி இப்போ வறுத்துக்கலாம். இது இப்படி போட்டு பார்த்திங்கன்னா வானலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துகிட்டு செஞ்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் இப்படி வறுக்கிறேன். இது என்ன தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு நாம் வந்து வெங்காயம் பூண்டு பாருங்கள் அப்படியே இப்போ வெந்துட்டு இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இருங்க, இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் உரித்து முடிச்சுட்டு வரேன், அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பூண்டு வெங்காயம் எல்லாமே உரிச்சிட்டேன். சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 பல் பூண்டு மாதிரி, அப்புறம் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் குட்டி குட்டி தான் எடுத்தாலே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் நான் எப்பயுமே கழுவி தான் போடுவேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஜாரில் வந்து வெங்காயம் பூண்டு காஞ்சி மிளகாய் போட்டிருக்கேன். அடுத்தது மசாலாலாம் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனியா பொடி இல்லைங்க, அதனால் வந்து போடல. நார்மலாக பார்த்திங்கன்னா இப்போ வேக வச்சோம்ல அந்த தள்ளிங்கொட்டை, அதை கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டு ஆட்டி ஊற்றினோம்னா நல்லா தான் இருக்கும். இதுக்கு வந்து இன்னும் தக்காளி கொஞ்சம் போடணுங்க. தக்காளி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒன்று சின்னது பாரம் தக்காளி தான், நாட்டு இது வந்து இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் வந்து இன்னமும் நல்லாவே இருக்குது. நாட்டு இதுனா சீக்கிரமாக போயிட்டுருக்கோம். இப்போ இதை வந்து இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமும் அரைச்சி விட்டோம் பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊற்றி மிக்ஸ் பண்ணி வேக வச்சிட்டோம்னா உப்பு போட்டு அவ்வளோதான். லாஸ்ட்டாக இறக்குறம்போது தாளித்து விட்டுறணும் வடகம் போட்டு, அவ்வளோதாங்க. குழம்போட மீனும் அவ்வளோதான். இருங்க, இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி மசாலா ஊற்றி இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இறக்கும்போது வந்து வடகம் போட்டு தாளித்து விட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒரு சிம்பிளான வீட்டில் அர்ஜென்ட்டுக்கு இருக்கிறத வச்சு நான் ஒரு சிம்பிளான இப்போ ஒரு குழம்பு வச்சிட்டேங்க. குக்கரில் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வள்ளிக்கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து இன்னும் அது க்ளீன் பண்ணி வேக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து வேச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடகம் போட்டு நல்லா தாளிச்சிட்டேன். தாளிப்போட வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா கெட்டியாக குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். களிக்கு வந்து சூப்பராக இருக்குங்க, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் வள்ளிக்கிழங்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு தான் வரும். வந்து நாங்கள் சின்ன வயசுலலாமும் நல்லா சாப்பிட்ருப்போம். ஆனால் சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த வள்ளிக்கிழங்கு டேஸ்ட்டு இப்போல்லாம் வரதில்லைங்க, ஏன்னு தெரியல. சரி வாங்கிட்டு வந்தாங்க, 2 நாள் ஆச்சு. சரி செய்யவே இல்லை, இன்றைக்கி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். யார் யாருக்கு வள்ளிக்கிழங்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா சாதமும் ரெடி, குழம்பும் ரெடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து வள்ளிக்கிழங்கு வச்சுட்டேன்.
அவ்வளோதான், என்னோடய மதிய சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. குக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்து அவ்வளோதான், வள்ளிக்கிழங்கு வெந்துடும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு, அவ்வளோதான், அதுவும் முடிய போகுது. தாளித்து விட்டுட்டுனானா சரி. இப்படி தாங்க என்னோட இன்னையோட மதிய வேலை இப்படி தான் போச்சு சமையல். நீங்கள் என்ன மதியம் இன்றைக்கி மதியம் என்ன சமைச்சிங்க, அப்படி ஸ்பெஷல் என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு ஸ்பெஷலும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதம், தள்ளிங்கொட்டை குழம்பு, அப்புறம் வள்ளிக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா வள்ளிக்கிழங்கு வந்து சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். அதில் எதனா ஸ்பெஷலாக எதனா செய்யலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் செஞ்சு பார்க்குறேன். கமெண்டில் சொல்லுங்கள், நானும் செஞ்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு அதில் எதுமெல்லாம் செய்ய தெரியாது. வேக வச்சு சர்க்கரை வச்சு தொட்டு சாப்பிடுவோம், அது மட்டும்தான் தெரியும். அதில் ஏதாச்சும் வேறு செய்யலாம் அப்படின்னு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். செஞ்சு உங்களுக்கு வீடியோவும் எடுத்து போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஆளுன்ற பட்டன் வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.